அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் அறுநூற்றி இருபத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தொன்று எழுநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபது ஏழு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பது ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் இருக்குது. எழுநூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தி மூணு மூணு தொள்ளாயிரத்தி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தெட்டு அறுநூற்றி முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எண்பத்தெட்டு நூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ஆறு. அடுத்தது எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு நானூற்றி பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பத்தொம்போது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் சி போலில் பாஸ் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தாறு நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தெட்டு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி முப்பது. ஆறாம் நம்பர் ஏ போலில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி முப்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ஜீரோ பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ பத்து நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பத்து. இதில் ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஐநூறு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூறு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு ஐநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி பத்தொம்போது எழுநூற்றி எண்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம ஜீரோ ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தொன்று அறுநூற்றி அறுபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி அறுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பாஞ்சு முந்நூற்றி எண்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தொன்று. அடுத்து இது மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி எண்பத்தொன்று ஜீரோ முப்பத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ஒன்று ஜீரோ மூணு பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி எழுபது. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. முந்நூற்றி எழுபது பெருக்கள் அறுநூற்றி எழுபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபது பெருக்கள் அறுநூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது நானூற்றி அறுபத்தொன்று. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி அறுபத்தொன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி தொண்ணூறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பத்தொம்பது நூற்றி முப்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி முப்பது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி மூணு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி முப்பது நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தி ரெண்டு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் அறுநூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி அறுபத்தாறு நானூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி எட்டு. நண்பா இந்த நம்பரில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு. ஏ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா எட்நூற்றி நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் கொடுத்தாங்க. அதை அப்படியே தூக்கி பி போர்ட்லேயும் சி போர்ட்லையும் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. நாலாம் நம்பர் இன்றைக்கி பிசி போர்டில் ஒரு டபுள்ஸில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலு இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இங்கே பாருங்கள் ஏழ்நூற்றி நாற்பது ஏழு நாலு ஏபி போர்டில் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. இதில் சி போர்டு மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. வந்த நம்பரவே தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டுருக்குறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாற்பது பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். இருபத்தி ஏழாம் தேதி karunya plus கேஎன் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பதாவது ட்ரா இப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினொரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு முப்பத்தஞ்சு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தண்ணி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு தண்ணி போயிருக்குது. ரெண்டாம் நம்பர் பி போர்டு பத்து நாள் ஆச்சு, அஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் வந்து அஞ்சு ஆச்சு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து எட்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ வந்து ஆறு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஆறு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து இருபத்தஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து அஞ்சு ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பதிமூணு ஆச்சு, ரெண்டு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு.
எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து பாஞ்சாச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது நம்பர் ஏ போர்டு வந்து பதினெட்டு நாள் ஆச்சு, இன்னொரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு. அதாவது இன்னொரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு வந்து மூணு ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஏழாம் நம்பர், பி போர்டில் நாலாம் நம்பர், சி போர்டில் நாலாம் நம்பர். இன்றைக்கி நாலாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம் பெண்டிங் சார்ட் படி வராத நம்ம கூட வின்னிங் கொடுக்கலாம் அப்படின்னு. இன்றைக்கி நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் பன்னெண்டு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட் படி பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள் வராமல் என்ன நம் எண்கள் வராமல் இருக்குது. இருபது டு முப்பது நாற்பது ஐம்பது வரை இருக்கிற எண்கள் எண்கள் என்ன எண்கள் வராமல் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் அதாவது ஏ போர்டில் இல்லை பி போர்டில் பத்தொம்பது நாளாக வராமல் இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா பதினாறு நாளாக வராமல் இருக்குது. பி போர்டில் பத்து நாளாக வராமல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் இருபத்தஞ்சு நாளாக வராமல் இருக்குது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பத்து டு இருபது வரைக்கிற எண்கள் சொல்ல போகிறோம். ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு நாளாக வராமல் இருக்குது. ஏழாம் நம்பர் சி போர்டில் பதிமூணு நாளாக வராமல் இருக்குது. அடுத்து எட்டாம் நம்பர் பி போர்டில் பதினாலு நாளாக வராமல் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பதினெட்டு நாளாக வராமல் இருக்குது. இந்த எண்கள்லாம் பார்த்தோம்னா பத்து டு இருபது வரை இருக்கிற எண்கள் வராமல் இருக்கிற எண்கள். அடுத்து இருபது டு முப்பது நாற்பது ஐம்பது வரை இருக்கிற எண்கள் என்ன எண்கள் வராமல் இருக்குன்னா ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து முப்பத்தஞ்சு நாளாக வராமல் இருக்குது. நான் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் இருபத்தஞ்சு நாளாக வராமல் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இருபத்தொரு நாளாக வராமல் இருக்குது. இந்த எண்களெல்லாம் பார்த்தோம்னா இருபது டு முப்பது வரை இருக்கிற எண்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுற பெருக்கல் முறை மெத்தட் ஒன்று, பெண்டிங் சார்ட் முறை மெத்தட் ஒன்று. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா அதில் வின்னிங் கொடுக்கலாம். இப்போ பத்து டு இருபதுல வரை இதில் வின் இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். இதில் இல்லைன்னா இந்த மூ இதில் பத்து டு இருபதுலேயே ரெண்டு வின்னிங் இல்லை மூணு வின்னிங், இதுலேயும் ரெண்டு வின்னிங் மூணு வின்னிங் இந்த மாதிரி கொடுக்கலாம் நண்பா. முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த பெண்டிங் சார்ட் முறை மெத்தடில் வின்னிங் கொடுக்கலாம், பெருக்கல் முறை மெத்தட் ரெண்டு மெத்தட் யூஸ் பண்ணுறோம். மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.